மூகம் கரோதி வாச்சலம் புங்கம் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரணம். பகவத் கீதை அத்தியாயம் 18. போன வாரம் வந்து நம்ம வந்து 26வது ஸ்லோகத்துல இருந்து 40 ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். அந்த ஸ்லோகங்களுக்கான கேள்வி பதில்களை பார்த்துட்டு இந்த வாரம் வந்து ஒரு 10 ஸ்லோகம் படிக்கலாம். 45வது கேள்வி, கிருஷ்ண உணர்வினன் எப்படி செயல்படுவான்? கிருஷ்ண உணர்வினன் எப்படி செயல்படுவான்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஆ சரி.
கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் ஜட இயற்கையின் குணங்களுக்கு எப்போதும் அப்பாற்பட்டிருக்கிறார். அவனிடம் ஒப்படைக்கப்பட்ட செயலின் பலன்களை அவன் எதிர்பார்ப்பதில்லை. ஏன்னா அகங்காரம் மற்றும் கர்வத்திலிருந்து அவன் உயர்வு பெற்றவன். இருப்பினும் அத்தகைய செயல்கள் முடியும் வரை அவன் எப்போதும் உற்சாகத்துடன் உள்ளான். தான் மேற்கொள்ளும் சிரமத்தை பற்றி அவன் கவலைப்படுவதும் இல்லை. எப்போதும் உற்சாகமாக இருக்கிறான். வெற்றி தோல்விகளை பற்றியும் அவன் கவலைப்படுவதில்லை. இன்ப துன்பங்களில் அவன் சமமாக இருக்கிறான். இவ்வாறு செயல்படுபவன் சத்துவ குணத்தில் நிலை பெற்றுள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா, நன்றி, நல்லா சொன்னீங்க. இப்ப கிருஷ்ண உணர்வுடையவன் வந்து சுத்த சத்வத்தில் இருப்பான், சத்துவகுணம் தான். அப்ப ஜட இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவன் அப்படின்றது சுத்த சத்வம். அப்ப கொடுக்கப்பட்ட செயல்களினுடைய பலன்களை செயல் செய்வான், அவனுடைய கடமையை செய்வான். ஆனா அதனுடைய பலன்களை பத்தி கவலைப்பட மாட்டான். அவனுக்கு அகங்காரம் கிடையாது, கர்வம் கிடையாது. ஏன்னா அவனுக்கு நல்லா தெரியும், இந்த உலகத்துல எல்லாமே நடக்கிறது யாரால? கிருஷ்ணரால. அதனால என்னால எனக்கு இருக்கிற திறமையை கொண்டு நான் கர்வமோ அகங்காரமோ கொள்ள முடியாது. அவன் ஏன் எப்போதும் உற்சாகமா இருக்கிறான்னா, அவன் வந்து எப்போதும் கிருஷ்ணருக்கு சேவை செய்யணும்ன்ற ஒரு எண்ணத்துல இருக்கிறதுனால எப்பொழுதும் உற்சாகமாக இருக்கிறான். அந்த சிரமத்தை பற்றி அவன் கவலைப்படுவதில்லை. வெற்றி தோல்வியெல்லாம் கிடையாது. யார் முழு கிருஷ்ண உணர்வுல இருக்கிறாங்களோ அவங்க வந்து வெற்றி தோல்வி பத்தி கவலைப்படுறதில்ல. அந்த கிருஷ்ண உணர்வு செயல்களே வெற்றி தான். கிருஷ்ண உணர்வு செயல்கள்ல இருக்கிறதே வந்து வெற்றி தான். அதனால வெற்றி தோல்விகளை பற்றி அவர்கள் கவலைப்படுறதில்லை. இன்ப துன்பங்கள்ல சமமாக இருக்கிறான். இதுதான் வந்து ஒரு சுத்த சத்துவத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ண உணர்வினன் எப்படி செயல்படுவான்றதுக்கு பதில். நன்றி மாதாஜி. அடுத்து 46வது கேள்வி, வெற்றி அடைந்தால் மகிழ்ச்சி, தோல்வி அடைந்தால் சோகம், வருத்தம் அடைபவர்கள் எந்த குணத்தில் இருக்கிறார்கள்? மோகினி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சொல்லுங்க.
ரஜோகுணத்தில் இருக்கின்றார்கள்.
ரஜோகுணத்தினுடைய அறிகுறியே வந்து அவங்க எல்லாம் அதிக உணர்ச்சி படுபவர்கள். ஆங்கிலத்துல பேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பேஷனேட்டா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பேஷன், ரஜோகுணம், தீவிர குணம், எதுலயுமே ரொம்ப தீவிரமா இருக்கிறது.
அப்ப அவங்களுக்கு வந்து நிறைய சந்தோஷம்னா அப்படியே எகிரி குதிப்பாங்க, துன்பம்னாலும் அப்படியே உடஞ்சி கீழே விழுந்துருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரஜோகுண அறிகுறி. 47வது கேள்வி, தமோ குணத்தில் ஒரு எப்படி செயல்படுவான்? சுந்தரி மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா.
சுந்தரி மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்பொழுதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்தப்படுவனாக உள்பவனே அவன் செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
முக்கியமான ஒரு கருத்து, சாஸ்திரங்களுக்கு எதிராக செயல்படுவான். எப்பொழுதும் சாஸ்திரங்களுக்கு எதிராக செயல்படுபவன் தமோகுணத்தில் இருப்பான். பிடிவாதக்காரன், பௌதிகவாதி, ஏமாற்றுபவன், பிறரை அவமதிப்பதில் நிபுணன், சோம்பேறி, எப்போதும் வருத்தம் உடையவன், காலம் தாழ்த்துபவன், ஸ்லோவா இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமோகுணம். இதெல்லாம் வந்து தமோகுணத்துல சேர்ந்தது. நன்றி. அடுத்த கேள்வி, பிரவிற்த்தி செயல்கள் என்றால் என்ன? பிரவிற்த்தி செயல்கள் என்றால் என்ன? சாந்தாமணி மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாஸ்திர வழிகாட்டலின்படி ஆற்றப்படும் செயல்கள் செய்யத்தக்கவை அல்லது பிரவருத்தி என்று அறியப்படுகின்றன. வழிகாட்டாத செயல் செய்யத்தகாதவை.
இதுல வந்து இந்த பிரவிற்த்தி மார்க்கம், நிவிற்த்தி மார்க்கம்னு ஒரு மார்க்கம் இருக்கு. இந்த பிரவிற்த்தி அப்படின்றது வேற, பிரவிற்த்தி மார்க்கம் அப்படின்றது வேற. புரியுதுங்களா? அதனால வந்து இதுக்கு எதிர்மறையான பொருள் வந்து பிரவிற்த்தி மார்க்கத்துக்கு வருது. பிரவிற்த்தி மார்க்கம்ன்றது வந்து பௌதிகத்தில் முன்னேறுதல். இங்க வெறும் பிரவிற்த்தி அப்படின்றது வந்து ஆன்மீகத்துல முன்னேறுதல். பிரவிற்த்தி மார்க்கம் அப்படின்றது வந்து பௌதிகத்துல முன்னேறது. நிவிற்த்தி மார்க்கம் என்பது ஆன்மீகத்துல முன்னேறது. மார்க்கம்ன்றதுக்கு வேற பொருள் வரும். அதனால பக்தர்கள் வந்து இது நான் குழப்பம் அடைஞ்சு அப்புறம் எல்லா இடத்துலயும் பார்த்து தேடி கண்டுபிடிச்சு உங்களுக்கு சொல்றேன். பிரவிற்த்தின்னு வெறும்னே ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் பார்த்தோம்னா அது வந்து சாஸ்திர வழிகாட்டுதல். மார்க்கம்னு ஆட் பண்ணிட்டோம்னா அது வந்து பௌதிகத்துல முன்னேறுவதற்கு வழி அப்படின்னு இருக்கு. அதனால இதுல யாரும் குழம்பி விட வேண்டாம். அடுத்து 49வது கேள்வி, ரஜோகுண புத்தி எப்படி இருக்கும்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
கிருஷ்ணா மாதாஜி.
ரிபுஹரா மாலினி.
தர்மம் அதர்மம், செய்யத்தகுந்த செயல் செய்யத்தகாத செயல் இவற்றுக்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய முடியாத புத்தி வந்து ரஜோகுணத்தில் இருக்கு.
ரஜோகுண புத்தி. சரியா சொன்னீங்க, நன்றி.
ஹரே கிருஷ்ணா.
தமோகுண புத்தி எப்படி இருக்கும்?
ஹரே கிருஷ்ணா.
தமோகுண புத்தி எப்படி இருக்கும்?
அறியாமை மற்றும்
இருங்க இருங்க மகேஸ்வரி, லைன்ல நிறைய பேர் நிக்கிறாங்க. மகேஸ்வரி மாதாஜி.
ஹரே கிருஷ்ணாங் மாதாஜி. அறியாமையின் இருளில் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி தமோ குணத்தில் இருப்பவர்களின் புத்தியாகும் மாதாஜி.
சரியா சொன்னீங்க, நன்றி.
நன்றி.
51வது கேள்வி. அவ்யபிச்சாரிண்யா என்ற சொல்லின் முக்கியத்துவம் யாது? இப்ப சொல்லுங்க பத்மா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவ்யபிச்சாரண்யா என்னும் சொல் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ள நபர்களை குறிக்கிறது மாதாஜி. அதாவது வேறெந்த செயலாலும் ஒருபோதும் வழி தவறாத நபர்களை குறிப்பதால் அச்சொல் மிகவும் முக்கியமானதாகும். அவ்யபிச்சாரண.
சரியா சொன்னீங்க, நன்றி. அவங்க கிருஷ்ண உணர்வுல ஈடுபட்டிருப்பவர்கள் தான் அவ்யபிச்சாரிண்யா. வேற எந்த செயலும் அவங்களுக்கு கிடையாது. ஒருபோதும் வழி தவற மாட்டார்கள். பெரும்பாலும் வந்து ஆன்மீக பாதையில தான் இருப்பாங்க. அவங்கதான் அவ்யபிச்சாரிண்யா. நன்றி. அடுத்த கேள்வி 52வது கேள்வி. ரஜோகுணத்தில் மன உறுதி எப்படி இருக்கும்? அனிமா மாதாஜி.
அறம், ஹரே கிருஷ்ண மாதாஜி. அறம், பொருள் ஆகியவற்றின் பலன்களை எப்பொழுதும் விரும்பி புலனுகர்ச்சியை மட்டுமே விருப்பமாக கொண்டு மனம், வாழ்வு மற்றும் புலன்களை அதன்படி ஈடுபடுத்தும் மனிதன் ரஜோகுணத்தில் உள்ளவனாவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
மன உறுதின்றது வந்து ரஜகுணத்துல எப்படி இருக்கும்னா அறம் பொருள் இன்பம் இதுலதான் பற்று வச்சிருப்பாங்க. அறம் பொருள் இன்பம் வீடு பேருன்னு இருக்குல்ல, தர்மார்த்த காம மோக்ஷ. மோட்சத்தை பத்தி அவங்க கவலைப்படுறது இல்லை. புலன் நுகர்ச்சி மட்டும்தான் விருப்பம். இந்த பல நோக்கு செயல்கள், அதுதான் பலனை கொண்டுதான் எனக்கு என்ன கிடைக்கும்னு செயல்படுறதுதான். அந்த மன உறுதி வந்து அப்படிப்பட்டவர்களுடைய மன உறுதி இப்படிதான் இருக்கும், இதன் மேலதான் இருக்கும். அடுத்து 53வது கேள்வி. அறிவற்ற மன உறுதி பற்றி கூறுக. அறிவற்ற மன உறுதி பற்றி கூறுக. சாந்தமணி மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாகும். ஹரே.
நன்றி, சரியா சொன்னீங்க. 54வது கேள்வி. ஒருவனது உண்மையான கிருஷ்ண உணர்வு எப்பொழுது எழுச்சி பெறும்? ஒருவனது உண்மையான கிருஷ்ண உணர்வு எப்பொழுது எழுச்சி பெறும்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சொல்லுங்க.
கட்டுண்ட ஆத்மா எப்போதும் ஏதேனும் ஒரு புலனுகர்ச்சியில் ஈடுபட்டுள்ளான். ஆனால் அது ஒரே விஷயத்தை மீண்டும் மீண்டும் செய்வதே என்பதை அவன் நல்ல சத்சங்கத்தின் மூலம் அறியும் பொழுது அவனுக்கு உண்மையான கிருஷ்ண உணர்வு எழுச்சி பெறுகின்றது.
எழுச்சி பெறும். இது பாருங்க, சத்சங்கம் ரொம்பவே முக்கியம்.
சத்சங்கம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், ஸ்டடியா இருக்க முடியாது. சத்சங்கத்துலதான் என்னைக்கு ஏகாதசி, ஏகாதசி விரதம் இருக்கீங்களா அப்படின்லாம் கேள்வி கேட்பாங்க. எந்த அளவுலயாவது நம்ம சத்சங்கத்தை வச்சுக்கணும், இல்ல கீழே இறங்கிடுவோம். என்னதான் நம்ம ஸ்ட்ராங் பக்தரா இருந்தாலும் சத்சங்கம் இல்லைன்னா கீழே விழுந்துருவோம். இதுக்கு வந்து ஒரு உதாரணம், எல்லாரும் இந்த கதையை கேட்டிருப்பீங்க. பரத மகாராஜர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இந்த உலகத்தை ஆண்ட மன்னன், சாதாரண மன்னன் கிடையாது, ராஜரிஷி. அவர் எல்லாத்தையும் விட்டுடுறார், ராஜ்யத்தை விட்டுடுறார், மனைவி, கஜானா, மக்கள் எல்லாத்தையும் விட்டுடுறார். வானப்பிரஸ்தம் எடுக்கிறார். 50 வயசு ஆயிடுச்சு, வானப்பிரஸ்தம் எல்லாத்தையும் கொடுத்துடுறார். கொடுத்துட்டு காட்டுக்கு போய் ஜெபம் பண்றார். ஆனால் இங்க அவர் வந்து பக்தியினுடைய படிகள் நான் இன்னொரு நாள் சொல்லித்தரேன். பக்தியினுடைய படிகள்ல மிக மேலான படி வந்து பாவ நிலைன்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணருக்கான உணர்ச்சிகள் வெளியே வரா நேரம், பகவானை நினைக்கும் போது கண்ணீர் வர்றது, அந்த உணர்வுகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். அந்த நிலைக்கு போயிட்டார். ஆனால் அங்க அவருக்கு சத்சங்கம் கிடையாது. அவர் செய்யற நல்லது கெட்டதை பாக்குறவங்க யாருமே இல்லை, தனியா தான் இருந்தார். தனியா இருந்ததுனால ஒரு மான் குட்டியோட அவருக்கு பற்று வந்துடுது. அந்த மான் குட்டியை காப்பாற்றுவது தன் கடமை அப்படின்னு நினைச்சிடுறாரு. அவருடைய கடமையெல்லாம் விட்டுட்டாரு. அதாவது விடணும். 50 வருஷத்துக்கு 50 வயசு ஆனதுக்கு அப்புறம் தன்னுடைய இல்லற கடமைகள்லாம் முடிச்சதுக்கு அப்புறம், சரி இப்ப 50 வருஷம் இல்ல 60 வருஷமாவது ஆகட்டும், எப்ப அந்த குழந்தைகள்லாம் செட்டில் ஆயிடுறாங்களோ அப்போ ஒரு மகன், ஒரு ஆண் மகனோ ஒரு பெண்ணோ, ஒரு கணவனோ மனைவியோ ரெண்டு பேருமே முழு நேர பக்திக்கு முயற்சி செய்ய வேண்டும். சரி, நமக்கு வாழ்வாதாரத்துக்கு பணம் காசு தேவை. அந்த பணம் காசு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் சம்பாதிக்கணும். அதுக்கு மேல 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 ஒரு ஃபேக்டரி, 2 ஃபேக்டரி, 100 ஃபேக்டரி அப்படியே அதுலயே சுத்தக்கூடாது. தேவையான அளவுக்கு நம்ம வாழ்வாதாரம், என்னால நிம்மதியா சாப்பிட முடியும், ஓரளவு கௌரவமா ஒரு வீடு, ரொம்ப பெருசா இல்லை, ஒரு அளவுக்கு சுமாரா எனக்கு வாழறதுக்கு வீடு, அடிப்படை வசதிகள் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஒரு பக்தர் கணவனும் சரி மனைவியும் சரி கடமைகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் முழு நேர பக்தர்களாக மாற வேண்டும். முழு நேர பக்தர்களா மாறணும்ன்றது சன்னியாசியா தான் ஆகணும்ன்ட்டு இல்லை. முழு நேரமும் நாம் கிருஷ்ண நாமத்தை ஜபிக்கவும், கிருஷ்ணரை பற்றி படிக்கவும், கிருஷ்ணரை பற்றி கேட்கவும், கிருஷ்ணர் பக்தர்களுக்கு தோன்று செய்யவும் நம்மை தயாராக மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த மாதிரிதான் பரத மன்னர் செய்தார். சரியா வந்துட்டாரு, எல்லாமே சரி, எந்த பற்றும் இல்லை அவருக்கு. கஜானா மேல எல்லாம் பற்று கிடையாது, பதவி மேல ஆசையும் கிடையாது, புகழ் மேல ஆசை கிடையாது. நல்ல நாட்டை ஆண்டார், மக்கள் எல்லாம் நல்ல வழி நடத்தினார். டைம் வந்துடுச்சு, நான் காட்டுக்கு போறேன், தவம் பண்ணி கிருஷ்ணர்கிட்ட போறேன்னு சொல்லிட்டு தான் வந்தார். ஆனால் அவருக்கு முக்கியமா அவர் வந்து கீழே விழுந்தது அந்த மானிடம் பற்று கொண்டதற்கு மிக முக்கியமான காரணம் ஆச்சாரியர்கள் சொல்றது, அங்கு சத்சங்கம் இல்லை. இவ்வளவு உயரிய நிலை, அடுத்து கிருஷ்ணரை தான் பார்க்கணும், அவ்வளவுதான். அந்த நிலைக்கு போய் கூட கீழே இறங்கினதுக்கு காரணம் சாதாரண திரும்பி ஒரு மான் பின்னாடி ஓடுறாரு, எல்லாத்தையும் மறந்துடுறாரு. இந்த மானுக்கு யாரும் இல்லை, நான் தான் அப்படின்னு நினைச்சிடுறாரு. அதுக்கு காரணம் சத்சங்கம் இல்லாதது. அதனால பக்தர்களே, எந்த விதத்திலேயாவது நம்ம வந்து சத்சங்கத்தோட இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம வந்து பக்தியில மேல் நோக்கி முன்னேற முடியும். இல்லைன்னா கீழே இறங்கிடுவோம். அடுத்து அப்போ இந்த சத்சங்கத்துலதான் புலனுகர்ச்சி என்பது மெல்லுவதையே மெல்லுவது, சுவிங் த சூடு அப்படின்னு பிரபுபாதர் சொல்றாரு. சத்சங்கத்துலதான் அது நம்மளுக்கு சொல்லி தருவாங்க. அதனால நாம வந்து எப்பொழுதும் சத்சங்கத்தில் இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். வாரத்துல 2 நாள் தான் நம்ம கொடுக்குறோம் சத்சங்கம். அதுல நம்ம வந்து இருப்பதற்கும் மற்ற 5 நாட்கள் 7 நாட்கள்ல மற்ற 5 நாட்கள் இந்த 2 நாட்களுக்காக தயார் பண்றோம். ஒரு நாள்ல ஒரு அரை மணி நேரம் 10 நிமிஷம் சொல்லி கொடுத்த பாடத்தை யோசிக்கிறோம், அவ்வளவுதான். அதனால மனநிலையில வந்து 5 நாட்கள் சத்சங்கத்துல இருக்க வேண்டும். சத்சங்கம் இப்ப வாரத்துல சனி ஞாயிறுல கிடைக்குது. இன்னும் உங்களுக்கு நேர்ல சத்சங்கம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி எங்கேயாவது சத்சங்கம் பக்கத்துல இருந்தா தயவு செய்து போங்க. 55வது கேள்வி, ஒருவனால் எப்போது வாழ்வை அனுபவிக்க முடியும்? ஒருவனால் எப்பொழுது வாழ்வை அனுபவிக்க முடியும்?
ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவதில் ஒருவன் வெற்றி பெற்று திவ்யமான நிலைக்கு வர முடிந்தால் அவன் உண்மையான அமிர்தத்தை பருகத் தொடங்கி வாழ்வை அனுபவிக்கிறான்.
யாரா
ஹரே கிருஷ்ணா.
திருப்பி சொல்லுங்க.
ஒழுக்க நெறிகளை பின்பற்றி ஒருவன் வெற்றி பெற்று திவ்ய நிலைக்கு வர முடிந்தால் அவன் உண்மையான அமிர்தத்தை பருக தொடங்கி வாழ்வை அனுபவிக்கின்றான்.
அனுபவிக்கிறான். ஒழுக்க நெறிகளை பின்பற்றி அப்படின்னு சொல்றது, ஒழுக்க நெறிகள்ன்றது 4 விதிமுறைகள். அது மட்டும் இல்லாம கூட சேர்த்து ஒழுக்க நெறிகளோட சேர்த்து பக்தி தொண்டும் செய்யணும். பக்தி தொண்டு செய்து போது அவன் ஒரு திவ்ய நிலைக்கு வந்துருவான். அப்பதான் வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். அது வரைக்கும் வாழ்க்கையை எப்படி அனுபவிக்கிறோம்னா ஒட்டகம் மாதிரி. ஒட்டகம் எப்படி வாழ்க்கையை அனுபவிக்குது? அது நினைச்சுக்குது, நான் சப்பாத்தி கள்ளி சாப்பிட்டேன்னா ரொம்ப டேஸ்டா இருக்குது, ரொம்ப நான் சந்தோஷமா இருக்கிறேன். சப்பாத்தி கள்ளி பார்த்திருக்கீங்க எல்லாரும். ஒட்டகத்துக்கு சாப்பாடே சப்பாத்தி கள்ளி தான். அது நினைக்குது சப்பாத்தி கள்ளி சாப்பிடும்போது அந்த அந்த முள்ளு முள்ளா இருக்கும் பாருங்க, அந்த செடியை சாப்பிடும்போது அதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது நினைக்குது இவ்வளவு சுவையா இருக்கே அப்படின்ட்டு. ஆனா உண்மையில என்ன நடக்குதுன்னா, அந்த சப்பாத்தி கள்ளி செடியில இருக்கிற முள்ளு ஒட்டகத்தினுடைய வாயில குத்தி குத்தி அதனுடைய ரத்தம் அதோட கலந்து அது தான் ரத்தத்தையே தானே குடிச்சுக்கிட்டு அது நினைச்சுக்கிட்டு நான் சுவையா இருக்கிறேன், நான் சந்தோஷமா இருக்கிறேன். இந்த பௌதிக உலகத்துல நாம வந்து சந்தோஷமா இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி தான். நாம வந்து நம்முடைய துன்ப நம்முடைய ரத்தத்தையே நாம குடிச்சுக்கிட்டு நாம நினைக்கிறோம் நாம சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்ட்டு. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் உலகாய இன்பங்கள் எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. அந்த இன்பங்கள் ஒரு ஒரு நிலையில நமக்கு துன்பமாக மாறிவிடும். அதனால இந்த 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 உண்மையான அமிர்தம், உண்மையான சந்தோஷம் யாருக்கு வேணும்னா அவங்க பக்தி செய்யணும், அவ்வளவுதான். மற்ற சந்தோஷம் எல்லாம் வந்து உண்மையான சந்தோஷத்தை கொடுக்கவே கொடுக்காது. இதை அனுபவிச்சாதான் புரியும். இப்ப நான் மருந்து இருக்கு, நோய்க்கு மருந்து இருக்கு, மருந்து வாயில போட்டு சாப்பிட்டா தானே மருந்து வேலை செய்யும். நமக்கு நோய்க்கு மருந்தாக நாம ஜபத்தையும் சத்சங்கத்தையும் பக்தி தொண்டையும் கொடுத்திருக்கிறார்கள் ஆச்சாரியர்கள். அதை நாம செய்யும் போதுதான் அதனுடைய சுவை நமக்கு தெரியும். இல்லாட்டி நாம இந்த பௌதிக விஷயத்துல நான் சுவையாக இருக்கிறேன், நான் நல்லா இருக்கேன், எனக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண மக்கள்லாம், இப்ப நீங்க சாதாரண மக்கள்னு சொல்றல்ல, பொதுமக்கள் சாதாரண மக்கள்னு சொல்றல்ல, அவங்க எல்லாம் எப்படி தெரியுமா இருப்பாங்க? அவங்க ரொம்ப கெட்டவங்க இல்லை. சில பேர் பொதுவாகவே அவங்க வந்து ஓரளவு வேலைக்கு போவாங்க, பணம் சம்பாதிப்பாங்க, அப்பப்ப சாமி கும்பிடுவாங்க, திருவிழாக்கள் வரும், ஃபெஸ்டிவல்ஸ் இருக்கும், அப்பப்போ அங்க போய் பகவானை சாமி கும்பிடுவாங்க. ஏதோ சாமி அவர்களுக்கு தெரிஞ்சது. இந்துவாக இருப்பார்கள், முஸ்லீமாக இருப்பார்கள், கிறிஸ்துவர்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு மதத்தை சேர்ந்தவர்களாக, நாங்களாம் நல்லவங்க, எங்க வாழ்க்கை நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த பௌதிக வாழ்க்கை எப்பொழுது எப்போ நம்மை கீழே தள்ளிவிடும், எப்பொழுது நமக்கு அதிகமான துன்பத்தை தரும். எல்லாருமே துன்பமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த துன்பம் சில நேரங்கள்ல ரொம்ப அதிகமாயிடும். இதை நாம புரிந்து கொண்டு இந்த பௌதிக வாழ்க்கையினுடைய இந்த பௌதிக உலகத்தினுடைய இயல்பை புரிந்து கொண்டு பக்தி செய்யும் போதுதான் திடமாக பக்தி தொண்டு திவ்ய நிலைக்கு வரணும். திவ்ய நிலைக்கு வரும்போது தான் அமிர்தம் சுவைக்க முடியும், இல்லைன்னா முடியாது. இப்ப நம்மெல்லாம் ஜெபம் பண்றோம், நம்மெல்லாம் டேஸ்டா இருக்கா நமக்கு ஜெபம்? இல்ல, ஒரு கடமையேன்ட்டு ஐயோ செஞ்சு முடிக்கணுமே, ஐயோ 16 நாள் 16 மாலை செய்து முடிக்க வேண்டுமே அப்படிதான் செய்யறோம். ஆனால் உண்மையான நிலையில் சுவை ஏற்படும் நமக்கு. இதை விரும்பி செய்யற மாதிரி, விறுவிறுப்பான ஒரு சினிமா பாக்குற மாதிரி இருக்கும், விறுவிறுப்பா இருக்கும், ரொம்ப ஆசையா இருக்கும், நிறைய ஜெபம் பண்ணணும், நிறைய ஜெபம் பண்ணணுன்ற ஆசை வரும். அப்பதான் தெரிஞ்சுக்கணும் நம்ம அந்த ஆசை யாருக்கெல்லாம் வருதோ, பௌதிக ஆசை விட்டுட்டு நிறைய ஜெபம் பண்ணணும், நிறைய கேட்கணும், நிறைய பக்தி தொண்டு செய்யணுன்ற ஆர்வம் அதிகமாகும் போது அவங்க வந்து ஓரளவு திவ்ய நிலையை நோக்கி செல்கிறார்கள்ன்றது நாம் புரிந்து கொள்ளலாம். 56வது கேள்வி, ரஜோகுண சுகம் எப்படிப்பட்டது? உதாரணம் கூறி விளக்கம்.
ஹரே கிருஷ்ணா
இருங்க, இருங்க. அனிமா மாதாஜி சொல்லுங்க. அனிமா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஆ.
எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஆரம்பத்தில் அமிர்த போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றதோ, அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
உதாரணம் சொல்லுங்க. அப்படியே சொல்லிட்டா.
உதாரணம்.
இந்திரா மாதாஜி சொல்லுங்க. இந்திரா மாதாஜி.
மாதாஜி, ஒரு இளம் பெண்ணை சந்திக்கும் போது அவனது புலன்கள் அவனை காண்பதற்கும் தொடுவதற்கும் கொள்வதற்கும் அவனை தூண்டும்.
உடலுறவு கொள்வதற்கும் அவனை தூண்டுகின்றது.
அதாவது இப்ப பாருங்க, இப்ப லவ் பண்றவங்க எல்லாம் பாருங்களேன், அவங்க ஆரம்பத்துல ரொம்ப ஆசையா ஓடி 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 எல்லாம் காதலிப்பார்கள். அதுக்கப்புறம் என்ன ஆகும், திருமணம் பண்ணிக்குவாங்க. பண்ணிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அப்புறம் ஒரு சண்டை போடுறாங்க பாருங்கோ. அவர்களுக்குள்ள கருத்து வேற்றுமைகள், பிரச்சனைகள் எல்லாம் வரும்போது, முதல்ல ஆரம்பத்துல எவ்வளோ இன்பமா இருந்தது, இவ்வளோ நல்லவர்னு நினைச்சோமே அவரா இப்படி இருக்கிறாருன்னு பெண்ணும், இவ்வளோ நல்ல பொண்ணுன்னு நினைச்சோமே அந்த பெண்ணா இப்படி அடங்காப்பிடாரியா இருக்கிறா அப்படின்னு அந்த ஆணும் நினைக்கிற மாதிரி தானே உறவுகள் இருக்கும். ஆரம்பத்துல அமிர்தம், ஆஹாஹாஹா, அவங்க இந்த உலகத்திலே இருக்க மாட்டாங்க, வேற எந்த உலகத்திலயோ இருப்பார்கள். அப்புறம் பழக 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 அவர்களுக்கு இருவருமே வெறுத்து விடுகிறார்கள். வெறுத்து என்னென்னவோ பண்றாங்க. சோ இதுதான் வந்து ஒரு உதாரணமாக பிரபுபாதர் கொடுக்கிறார். ஆரம்பத்துல அமிர்தம் மாதிரி இருக்கும், அப்புறம் போக போக தெரியும். அடுத்து 57வது கேள்வி, யார் நிச்சயமாக தமோகுணத்தில் இருக்கிறான்? விஷ்ணு பிரியா மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோம்பல் மற்றும் உறக்கத்தில் இன்பம் காண்பவனும் எவ்வாறு செயல்படுவது எவ்வாறு செயல்படக்கூடாது என்பதை பற்றி அறிவில்லாதவனும் நிச்சயமாக தமோகுணத்தில் இருக்கின்றார்.
சரியா சொன்னீங்க, நன்றி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
அடுத்த 58வது கேள்வி, அகிலமெங்கும் முழு ஆதிக்கம் செலுத்துவது எது? அகிலமெங்கும் முழு ஆதிக்கம் செலுத்துவது எது?
ஹரே கிருஷ்ணா.
கிருஷ்ணா மாதாஜி.
இந்திரா மாதாஜி தான் சொல்லுங்க, சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜட இயற்கையின் முக்குணங்கள் எவ்வாறு அகிலமெங்கும் முழு ஆதிக்கம் செலுத்துகின்றன என்பதை இறைவன் இங்கே சுருக்கமாக கூறுகின்றார்.
அப்ப பாருங்க, இந்த உலகம் முழுக்கவே சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணத்துலதான் ஆட்டி வைக்கப்படுகிறது. உலகம் முழுக்கவே ஒரு சில நேரங்கள்ல நல்லவங்களாகவும், ஒரு சில நேரங்கள்ல தீவிரவாதிகளாகவும், ஒரு சில நேரங்கள்ல சோம்பேறிகளாகவும், இந்த மூணு குணங்கள் ஒரே மாதிரி இருக்காதுங்க எல்லாருக்கும். இப்போ ஒருத்தர் வெறுமனே தமோ குணத்துல இருக்க மாட்டாங்க, ஒருத்தர் வெறுமனே ரஜோ குணத்துல இருக்க மாட்டாங்க, ஒருத்தர் வெறுமனே சத்துவ குணத்துல இருக்க மாட்டாங்க. அது மூணு குணங்களும் கலந்தவர்கள் தான் மனிதர்கள்.
இந்த மூன்று குணங்களையும் மீறி தாண்டி இந்த குணங்கள்லாம் நம்மளை ஆட்டுவிக்க முடியாத மாதிரி ஒரு நிலைக்கு நாம செல்லணும். இது வரைக்குமே இன்ன வரைக்குமே அவர்கள் தான், இந்த குணங்கள் தான் மனிதர்களை ஆட்டுது. மனிதர்கள் அந்த ஆட்டுவித்துல இருந்து வெளியே வரணும்னா பகவத் பக்தி செய்தால் ஒழிய முடியாது. இல்லைன்னா குணங்கள்ல தான் சிக்கி தவிப்போம். சரியா? இப்ப யாருக்காவது இதுல இந்த பாடத்துல சந்தேகம் இருக்கா? சந்தேகம் இருக்கா யாருக்காவது? ரஜகுணம், தமோ குணம், மன உறுதி, யாருக்காவது சந்தேகம், ஏதாவது சந்தேகம் இருக்கா? சரி, நாம வந்து அடுத்த பாடத்துக்கு போலாம். ஹரே கிருஷ்ணா.